இப்போ விபத்து எங்கே அதிகம் நடக்குது, விபத்து ஏன் நடக்குது, விபத்து நடக்காமல் இருக்க நம்ம என்ன செய்யணும், எந்தெந்த துறைகள் இணையணும். ரோட் சேஃப்டி வீக்கை வந்து இந்த வருஷத்துல ஜனவரியில் வந்து கொண்டாடுறது இல்லை. ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு ஒரு வாட்டி வந்தது, இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு, ஆர்டிஓ இருக்கு. ஏன் இன்சூரன்ஸ் கம்பெனின்னா அவங்க தான் வந்து வாகனங்களுக்கு காப்பீடு எடுக்கிறாங்க. I O C, Indian Oil Corporation, Bharat Petroleum, அவங்களாம் வந்து நம்ம கிட்ட காசு வாங்குறாங்க. மத்திய அரசு நிறுவனம். உங்களுக்கு வந்து போக்குவரத்து துறையில வந்து டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அங்கே வந்து கற்றுக் கொடுக்கணுன்ட்டு இருக்கு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நடைமுறையில் பார்த்தா ஒன்றும் கற்றுக் கொடுக்கறது இல்லை. National road safety week வந்து எந்த எல்லா வருடமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மூணாவது வாரம் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதோட அவேர்னஸோட என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த அவேர்னஸில் வந்து இந்த விபத்துகள் இல்லாத வந்து எப்படி பண்ணுறது, எல்லா மாநிலங்களும் கொண்டாடணுன்ட்டு இருக்கு. நேஷனல் ரோட் சேஃப்டி வீக்கில் வந்து என்ன என்ன விபத்து நடக்குது, எதனால் விபத்து நடக்குது, இந்த விபத்து நடக்கும் பகுதியெலாம் வந்து கண்டறிஞ்சு மக்களுக்கு வந்து அவேர்னஸ் மூணு, அதில் வந்து மூணு நாள் வந்து அது அஜெண்டாவாக இருக்குது. இப்போ விபத்து எங்கே அதிகம் நடக்குது, விபத்து ஏன் நடக்குது, விபத்து நடக்காமல் இருக்க நம்ம என்ன செய்யணும், எந்தெந்த துறைகள் இணையணும். இப்போ அதனால் வந்து என்ன செய்யுது மத்திய அரசு வந்து மத்திய அரசு நிறுவனங்கள் மட்டும் இங்கே வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் மூணாவது வாரத்தில் வந்து ரோட் சேஃப்டி வீக் கொண்டாட போகிறோன்ட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. பட் அதுக்கான முன்னேற்பாடு தமிழக அரசு வந்து பண்ணிச்சான்னா பார்த்தாங்கன்னா பப்ளிகேஷன் என்ன சொல்கிறாங்க, அட்வர்டைஸ் பண்ணுங்கன்றாங்க. இப்போ மெயினாக வந்து இந்த ரோட் சேஃப்டி வீக்கில் வந்து மக்கள் பொதுமக்களுக்கு ரீச் ஆகணும். டிரைவர், வாகன ஓட்டிகள், பாதசாரிகள், எல்லா விதமான ஆட்களுக்கு வந்து இந்த சாலை பாதுகாப்பு வாரம்ட்டு இங்கே சொல்லுவோம். நம்ம நேஷனல்லையும் கொண்டாடுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மேலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரோட் சேஃப்டி வீக்கை வந்து இந்த வருஷத்தில் ஜனவரியில் வந்து கொண்டாடுறது இல்லை. ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு ஒரு வாட்டி வந்தது. சப்சிக்வெண்ட்டாக வந்து இந்த ரோட் சேஃப்டி வீக் வந்து ரொம்ப இல்லை, ஒரு பேப்பரில் ஒரு பப்ளிகேஷன் மட்டும் கொடுத்துட்டு விட்டுடுறாங்க. இந்த ரோட் சேஃப்டி வீக்கை கொண்டாடணுன்ட்டு நாங்கள் நேஷனல் ரோட் சேஃப்டி வீக்குன்றாங்க. அதை ஏன் நம்ம கொண்டாடணும் மீன்ஸ் அதை வந்து அவேர்னஸ் கொடுக்கணும். அந்த அந்த வீக்கில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் பொதுவாக வந்து எங்கே விபத்து நடக்குது, எதனால் நடக்குதுன்னு ஸ்டேட்டு கவர்மெண்ட்ல வந்து இந்த போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எவ்வளோ நடந்தது, எந்த இடம் அதிகம் விபத்து நடக்குது, ஏன் நடக்குது, அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் பண்ணி அது வந்து என்ஜிஓ யார் யார் சேர்ந்து நடக்கணும்னா அரசு நிறுவனங்கள், அரசுன்னா உங்களுக்கு தெரியும் காவல்துறை, போக்குவரத்து துறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிஓஸ், இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு அவேர்னஸ் பசங்க யாருக்கு அவேர்னஸ் பொதுவாக கொடுப்பாங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயும் கொடுக்குறாங்க. ஆர்டிஓ மூலியமா வந்து ரேலிஸ் நடத்துவாங்க. பொதுவாக போலீஸும் நடத்தும், ஆர்டிஓவும் நடத்தும். அந்த மாதிரி ரேலிஸ் நடத்தி என்ன செய்வாங்கன்னா இந்த ஒரு வாரத்தில், நான் சொல்றது ஒரு பத்து வருஷம் முன்னா, இந்த ஒரு வாரம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருந்தாங்க சாலை பாதுகாப்பு வாரம். சப்சிக்வெண்டா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அளவு கொண்டா கொண்டாடுறது இல்லைன்னா வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்றது இல்லை. இவங்க எப்போனா பண்றாங்க, இப்போ நம்ம ஒரு வாரம் மட்டும் மூன்றாவது வாரம் இருக்கு, அப்போ கொண்டாடினா அப்போ வந்து நீங்க இப்போ இது பண்ணா நல்லா இருக்கும் அந்த ரோட் சேஃப்டி வீக்கை. அதை விட்டுட்டு நீங்க ஒரு ஜன பிப்ரவரியில நடக்குது, மார்ச்ல நடக்குது, அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன் இல்லை மாதிரி எனக்கு தெரியுது.
அதனால இந்த வருடம் வந்து மூன்றாவது வாரம் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு, ஆர்டிஓ இருக்கு. ஏன் இன்சூரன்ஸ் கம்பெனின்னா அவங்க தான் வந்து வாகனங்களுக்கு காப்பீடு எடுக்கிறாங்க. ஸோ ஒரு காப்பீடு நிறுவனம் வந்து ஒரு பொது கடமை இருக்கு. ஏன்னா நம்ம வந்து அந்த வாகனத்துல தான் பெட்ரோல் ஐஓசின்னு Indian Oil Corporation, Bharat Petroleum, அவங்களாம் வந்து நம்ம கிட்ட காசு வாங்குறாங்க, மத்திய அரசு நிறுவனம். அங்கெல்லாம் கூட ஆட் ஆடு கொடுக்கணும், அது ஒரு நாம்ஸ். ஆனா இங்க எங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பப்ளிகேஷன், ஏன்னா உங்களுக்கு வந்து போக்குவரத்து துறையில வந்து டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்பாங்க, அங்க வந்து கற்றுக் கொடுக்கணும்னு இருக்கு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா நடைமுறையில பார்த்தா ஒன்றும் கற்றுக் கொடுக்கறது இல்லை. டிரைவிங் ஸ்கூல்ல வரவங்க டெஸ்ட் மட்டும் வைக்கிறாங்க, கேள்வி கேட்கறாங்க. ஆனா கற்றுக் கொடுக்குறாங்களா பார்த்தாலும் ஆக்ட்ல இருக்கு. எம்பி ஆக்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு டிரைவிங் ஸ்கூல்ல வந்து கத்துக்கிட்டு வரணும்னு இருக்கு. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கிறது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்குன்னு நம்ம ஏன் சொல்லணும்னா அது மத்திய அரசோட கண்ட்ரோலில் இருக்கு. அது மா அங்கே வந்துட்டு கூட இந்த பேம்லெட்ஸ் கொடுக்கலாம், இந்த மாதிரி சாலை பாதுகாப்பு வாரம், எங்கே விபத்து கருப்பு பகுதின்னு போட. முந்திலாம் வந்து ஒரு விபத்து நடந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்சிடென்ட் ஜோன்ட்டு நம்ம இங்கே தான் வந்து போடுறாங்கன்ட்டு போடுவோம். இப்போ அதுவும் இல்லை. இப்போ எதுவுமே இல்லாமல் இருந்தால் பள்ளிக்கூடம் இப்போ என்ன மூணாவது வாரத்தில் என்ன ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா இந்த பொங்கல் ஹாலிடேஸ் வந்துடுது. அப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அரசு துறையெல்லாம் வந்து லீவாக இருக்குது. ஸோ அதனால அது முன்னேற்பாடாக நம்ம என்னென்ன பண்ணோம், ஏன்னா மூணாவது வாரம் வரப்போகுது சாலை பாதுகாப்பு வாரத்தை நம்ம வந்து அப்புறம் பஸ்ஸுகள், போக்குவரத்து துறை பஸ் இருக்குது, எஸ்சிடிசி, எம்டிசி, எது எது இருக்கு, மதுரை டிரான்ஸ்போர்ட்டு கார்பரேஷன் பால், அங்கெல்லாம் வந்து நீங்கள் பப்ளிகேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து சாலை பாதுகாப்பு வாரம் இருக்குது, நீங்கள் வந்து போக்குவரத்து துறை அந்தந்த முந்திலாம் பார்த்தீங்கன்னா அயனாவரம் எங்கெங்கே பெரிய பெரிய டிப்போ இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த போக்குவரத்து துறையோட பஸ் ஸ்டாண்டில் வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரி பண்ணுறதில்ல. அரசாங்கமும் பொதுமக்களும் என்ஜிஓஸும் இந்த ரோ சாலை பாதுகாப்பு வாரத்தை சிறப்பாக கொண்டுட்டு மக்களுக்கு அவேர்னஸ் பண்ணி, இப்போ என்ன அவேர்னஸ் மீன்ஸ் ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, அதில் வந்து பெயிண்ட் அடிக்கணும். பட் அது யாருக்கும் தெரியல. புல்சை இப்போ வந்து ஒரு வண்டி ஓட்டும் போது எதிர்க்க அடிக்கிற லைட்டை பார்த்தீங்கன்னா நம்மளால வண்டி ஓட்ட முடியல, ட்ரிஸ்லிங் லைட்டுன்னும் அது வந்து காவல்துறை கவனிக்கிறது இல்லை. அப்புறம் சீட் பெல்ட்ன்றோம், ஹெல்மெட்ன்றோம், அதெல்லாம் எப்போ நீங்கள் பப்ளிகேஷன் எப்போ நீங்கள் விளம்பரம் படுத்துவீங்க? ஃபைன் மட்டும் போட்டால் பத்தாது. ஃபைன் மட்டும் டிட்டரன்ட் தெரியணும். ஒருத்தருக்கு வந்து நீங்கள் ஃபைன் மட்டும் போடுறது வந்து அச்சுறுத்தும் கொள்கை. ரெஃபர்மேட்டிவ் தேரினா ஒருத்தருக்கு வந்து அவங்க செய்கிற தப்பை உணர்த்தணும். இது அதுதான் வந்து இதில் சொல்லுவாங்களால ரெஃபர்மேட்டிவ் தேரி. அவன் தப்பு செய்யறான்னா திருப்பி திருப்பி தப்பு நான் ஃபைன் கட்டு போவோன்ட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு விபத்து நடக்குது, அந்த டிரைவரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கோர்ட்டில் நிற்கிறீங்க, ஃபைன் போடுறீங்க, கேஸ் நடக்குது, அது தனி. அந்த விபத்து எதனால் நடந்தது, எப்படி நடந்ததுன்னு ஸ்பாட் விசிட்லாம் பண்ணி யாரும் பார்க்கறது இல்லை. ஏன்னா விபத்து பார்த்தீங்கன்னா ரோட்ல நடந்திருக்கும். ரோட் ரோட்ல பார்த்தீங்கன்னா அந்த சாலை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்கும். அந்த பகுதியை போய் நம்ம எதனால் நடந்துருக்கு, அவன் சாலையை விட்டு வெளியே தான் வருவான், அப்போ விபத்து நடக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடியாது. அதனால தான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஃப்ரீ. இப்போ என்னன்னா ரோட்ல வந்துட்டு ஆக்கிரமிப்புன்னுவோம், என்க்ரோச்மெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து இதில் வந்து பேசி எங்கெங்கே இருக்குது, ஏன் மக்கள் வந்து பாதசாரிகள் வந்து கடக்கிற இடத்துல கடக்க, இப்போ சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா மக்கள் கடக்கக்கூடாத சாலையன்ட்டு இருக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன், ஆனால் அங்கே தான் கடக்குறாங்க, அங்கேயும் விபத்து நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் வந்து டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஒரு வருடத்தில் ஆயிரம் விபத்து நடக்குது. அதில் ஃபேட்டல் கேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிட்ட வருது. அது ஏன் அங்கே அந்த மாதிரி ஸ்பாட்டெல்லாம் வந்து பிளாக் ஸ்பாட்டுன்னுவாங்க. அது ஏன் அப்படி நடந்தது, எதை நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதெல்லாம் ஒன்றும் நம்ம பார்க்கறது இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். விபத்துக்குள்ள ஒரு முக்கிய காரணம்னா அவசரம். ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போகணுன்ட்டு எல்லாம் எல்லாம் வந்து அந்த ஸ்பீடுன்னுவோம், ஸ்பீட் த்ரில்ஸ் பட் கில்ஸ்ன்ட்டு போடுறாங்க. அது இன்னொரு ஸ்லோகன் என்னன்ட்டுனா start early go slowly reach சேஃப்லின்ட்டு ஒரு ஸ்லோகன் இருக்கு. நீங்கள் ஒரு இடத்துக்கு குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் கரெக்டாக ஒன் ஹவர். இப்போ ஆஃபீஸ் இருக்குது, பத்தரை மணிக்கு ஆஃபீஸ்னா நம்ம ஆட்கள் ஒம்பதரை மணிக்கு கிளம்பிட்டு ஸ்பீடு காட்டுறேன். ஒரு ஒம்பது மணிக்கு அதான் start early go slowly reach safely பண்ணால் எல்லாருக்கும் எல்லாம் நல்லாயிருக்கும்.